வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா கருவேப்பிலை தொக்கு இல்லை கருவேப்பிலை ஊறுகாய் அப்படி கூட சொல்லலாம். முடி கருகருன்னு கருப்பாகவே எப்பவும் இருக்கணும்னா இந்த கருவேப்பிலை ஊறுகாவை ஒரு ஒரு டீஸ்பூன் டெய்லி எடுத்துக்கோங்க. முடி எப்போவுமே வெள்ளையாகவே ஆகாது, இளநரை வரவே வராது. அதுக்கு இன்றைக்கி நான் ஒரு கட்டு அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து நல்லா அலசிட்டு நிழல்லே காய வச்சு வச்சுருக்கேன். வெயிலில் கூட காய வைக்கலாம். இந்த மாதிரி உருவி எடுத்துக்கோங்க க கருவேப்பிலை மொத்தத்தையும். அதுக்கப்புறம் ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு கால் கப் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. கொஞ்சம் நேரம் கலந்து நல்லா கொடுத்துக்காம ஒரு எலுமிச்சம்பழம் ரெண்டு எலுமிச்சம்பழம் சைஸுக்கு நான் புளி எடுத்திருக்கேன். அதாவது ஒரு நூறு கிராம் அளவுக்கு இருக்கும். அதில் இருக்கிற கொட்டை நாரெல்லாம் எடுத்துகிட்டு கழுவிட்டு தண்ணியில் போட்டு அதையும் வதக்கிட்டு இப்போ ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் சேர்த்துட்டு தண்ணியோ இல்லை எண்ணெய் கூட ஊற்றி அரைக்கலாங்க. இது ரொம்ப நாளைக்கு வச்சுருக்கிறீங்கன்னா எண்ணெயை ஊற்றி அரைச்சிக்கோங்க. நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தான் அரைச்சி வச்சுருக்கேன், இருக்கட்டும். இப்போ ஒரு அதே கடாயை வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு அதையும் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. பொடி பண்ணி ஆறுனதுக்கப்புறம் பொடி பண்ணி எடுத்து வச்சுட்டு அதே ஒரு கடாயில் ஒரு கா ஒரு கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெயோ இல்லை கடலை எண்ணெயோ எதுனாலும் சேர்த்துக்கோங்க. நான் இப்போ கடலை எண்ணெய் தான் சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு உரித்தாலும் சரி உரிக்கலனாலும் சரி நல்லா கொஞ்சம் இடிச்சிட்டு நம்ம ரசத்துக்கெல்லாம் இடிப்போம் இல்லையா, அதே மாதிரி இடிச்சிட்டு அதில் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்துட்டு இந்த பூண்டையும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துட்டு தனி மிளகாத்தூள் வந்து ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். காரம் பார்த்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் உப்பு காரம்லாம் அதிகமாக இருந்தால் தான், உரப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துட்டு நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா கருவேப்பிலையை, அதை வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு கலந்து கொடுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டே இருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சா அடி பிடிச்சி தீஞ்சிரும், ஒரு மாதிரி ஸ்மெல் வந்துடும், தீஞ்ச வாசனை வரும். அதனால் கைவிடாமல் கொஞ்சம் கலந்துக்கிட்டே இருங்க. நல்லா கலக்க கலக்க அந்த பச்சை வாசனை போயிட்டு நல்ல ஒரு நல்ல ஒரு வாசனை வரும். கருவேப்பிலை ஊறுகாவே அவ்வளோ நல்லாயிருக்கும், மணமாக டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது தலைமுடிக்கு உடம்புக்கு கூட அவ்வளோ ஹெல்த்தியானது. சாப்பாட்டில் வைக்கும்போது கருவேப்பிலையை எடுத்து ஒரு பக்கமாக வச்சுருவோம். இந்த மாதிரி பண்ணி சாப்பிடும்போது மொத்தத்தையும் நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்கும், நல்லாவும் இருக்கும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம வதக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்ம அந்த வெந்தயம் கடுகு சீரகம்லாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா வறுத்து, அதை இது கூட சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு கை விடாமல் கலந்து கொடுங்க. கலந்துட்டு கொஞ்சமாக சிம்மில் வச்சுட்டு ஒரு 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 நிமிஷத்துக்கு விடுங்க போதும். இது மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வருது. நம்ம ஊற்றின எண்ணெய் வெளியே பிரிஞ்சு வரும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு ஒருத்தர் வெல்லம் சேர்க்குவாங்க, நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கோங்க, நான் சேர்க்கல. இப்போ நம்ம தோசையில் எப்படி சுடுறதுன்னு வாங்க பார்க்கலாம். நம்ம எடுத்து அது ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னரில் கண்ணாடி பாட்டிலில் எடுத்து வச்சுருங்க. மாமலாக தோசை ஊற்றுற மாதிரி மாவில் ஊற்றிட்டு மேலே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அப்ளை பண்ணி எடுத்துக்கோங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது சாதம், தோசை, இட்லி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.